யூசுப் நபி பேரழகை பார்த்துவிட்டு கைகளை அறுத்து கொண்ட பெண்ணினமே, மாநபியின் மதிமுகத்தை பார்த்திருந்தால் இதயத்தை அறுத்து கொள்வீர்களோ? இதயத்தை அறுத்து கொள்வீர்களோ? நாயகத்தை காணாத கண்ணென்ன கண்ணோ? நாயகத்தை காணாத கண்ணென்ன கண்ணோ? நபியிடம் பேசாத வாயென்ன வாயோ? நபியிடம் பேசாத வாயென்ன வாயோ? மாநபிக்கு உழைக்காத உடம்பென்ன உடம்போ? மாநபிக்கு உழைக்காத உடம்பென்ன உடம்போ? மாமதினா வாழாத வாழ்வென்ன வாழ்வோ? நாயகத்தை காணாத கண்ணென்ன கண்ணோ? தென்றலை நான் தூதனுப்பி செய்தி சொல்வேனோ? மதீனா திசை நோக்கி எப்பொழுதும் காத்திருப்பேனோ? தென்றலை நான் தூதனுப்பி செய்தி சொல்வேனோ? மதீனா திசை நோக்கி எப்பொழுதும் காத்திருப்பேனோ? வெண்ணிலவை பார்த்து பார்த்து வேண்டி நிற்பேனோ? வெண்ணிலவை பார்த்து பார்த்து வேண்டி நிற்பேனோ? என்னை ஏந்தலிடம் கூட்டிச் செல்வாய் என்றழுவேனோ? நாயகத்தை காணாத கண்ணென்ன கண்ணோ?
எனக்குள்ளே நானே நான் பேசிக்கொள்வேனோ? நபி மேல் ஏக்கம் கொண்ட காதலர் முன் நியாயம் கேட்பேனோ? எனக்குள்ளே நானே நான் பேசிக்கொள்வேனோ? நபி மேல் ஏக்கம் கொண்ட காதலர் முன் நியாயம் கேட்பேனோ? சஹாபாக்கள் பாக்கியத்தை நினைத்திருப்பேனோ? சஹாபாக்கள் பாக்கியத்தை நினைத்திருப்பேனோ? அவர்கள் செய்ததென்ன நன்மை என்று வியந்திருப்பேனோ? நாயகத்தை காணாத கண் என்ன கண்ணோ? சரித்திரத்தை மீண்டும் மீண்டும் படித்திருப்பேனோ? அங்கே சற்று நேரம் சிந்தித்து மகிழ்ந்திருப்பேனோ? சரித்திரத்தை மீண்டும் மீண்டும் படித்திருப்பேனோ? அங்கே சற்று நேரம் சிந்தித்து மகிழ்ந்திருப்பேனோ? நிகழ்ச்சியிலே உள் நுழைந்து நானும் செல்வேனோ? நிகழ்ச்சியிலே உள் நுழைந்து நானும் செல்வேனோ? மனம் நெகிழ்ந்தழுது காகிதத்தை நனைத்திருப்பேனோ? நாயகத்தை காணாத கண் என்ன கண்ணோ? அத்தஹியாத்தில் அமர்ந்து தொழுதிருப்பேனோ? அஷ்ஹது அன்ன முஹம்மதை நினைத்து லகித்திருப்பேனோ? அத்தஹியாத்தில் அமர்ந்து தொழுதிருப்பேனோ? அஷ்ஹது அன்ன முஹம்மதை நினைத்து லகித்திருப்பேனோ? குர்ஆனை தொட்டு தொட்டு முத்திக் கொள்வேனோ? குர்ஆனை தொட்டு தொட்டு முத்திக் கொள்வேனோ? நபி குணங்கள் எல்லாம் இதுதான் என்று ஒப்புக்கொள்வேனோ? நாயகத்தை காணாத கண் என்ன கண்ணோ?
பேரிச்சம் கனியை கொஞ்சம் சுவைத்திருப்பேனோ? உடனே பெருமானின் இனிமை தோன்ற நெகிழ்ந்திருப்பேனோ? பேரித்தம் கனியை கொஞ்சம் சுவைத்திருப்பேனோ? உடனே பெருமானின் இனிமை தோன்ற நெகிழ்ந்திருப்பேனோ? பாலைவன ஒட்டகை பார்த்திருப்பேனோ? பாலைவன ஒட்டகை பார்த்திருப்பேனோ? அதன் மேல் பாசநபி உண்டோ என்று ஏங்கியிருப்பேனோ? நாயகத்தை காணாத கண் என்ன கண்ணோ? திட்டமிட்டு இறைவா இன்று படைத்தாய் அண்ணல் திருநபியின் திருமுகத்தை காட்ட மறுத்தாய். திட்டமிட்டு இறைவா இன்று படைத்தாய் அண்ணல் திருநபியின் திருமுகத்தை காட்ட மறுத்தாய். காலமென்றும் தூரம் என்னும் பாலம் அமைத்தாய். காலமென்றும் தூரம் என்னும் பாலம் அமைத்தாய். என்னை கண்ணீரில் மிதக்க விட்டு பேச மறுத்தாய். நாயகத்தை காணாத கண்ணென்ன கண்ணோ? நாயகத்தை காணாத கண்ணென்ன கண்ணோ? நபியிடம் பேசாத வாயென்ன வாயோ? நபியிடம் பேசாத வாயென்ன வாயோ? மாநபிக்கு உழைக்காத உடம்பென்ன உடம்போ? மாநபிக்கு உழைக்காத உடம்பென்ன உடம்போ? மாமதினா வாழாத வாழ்வென்ன வாழ்வோ? நாயகத்தை காணாத கண் என்ன கண்ணோ? ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.